Hello friends, welcome to channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐபிஎல் 2025இல் 81 வீரர்கள் வந்து பேஸ் ப்ரைஸாக 2 கோடி ரூபாய் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ 2 கோடி ரூபாய் கண்டிப்பாக வந்து அவங்க இருந்தால் தான் அவங்கள வந்து ஏலத்தில் எடுக்க முடியும். ஸோ அது யார் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஐபிஎல்லோட மெகா ஏலம் நவம்பர் 24, 25ஆம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ இதில் வந்து 81 வீரர்கள் வந்து 2 கோடி ரூபா அப்படின்னு சம்பளத்தில் வந்து அதுக்கு குறைவாக இருந்தது அப்படின்னா அவங்க வந்து ஏலத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டைமு ஏலத்தில் பங்கேற்கிறக்காக 1574 வீரர்கள் வந்து அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து ஃபைனலாக வந்து 574 வீரர்கள் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 81 வீரர்கள் வந்து பேஸ் ப்ரைஸாக 2 கோடி ரூபாய் இருந்தால் மட்டும்தான் வந்து விளையாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால டீம்ஸ் வந்து அவங்கள எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஏலம் கோரப்பே வந்து 2 கோடி ரூபாயிலிருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் வந்து ஹையஸ்ட்டு ஒரு பிளேயரோட ப்ரைஸு. ஸோ இதுக்கு மேலே வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏலத்தில் வந்து எவ்வளோ வேணாலும் போகலாம். ஏலத்தில் வந்து நீங்கள் 50 கோடி கூட போகலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து பேஸ் ப்ரைஸ் அப்படிங்கிறத வந்து 2 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி 81 பேர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தாக இருக்காங்களா அப்படின்னு தெரியாமையே வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து அவங்களையெல்லாம் வந்து புறக்கணிக்கிறக்கும் வந்து வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இந்த மாதிரி யாரெல்லாம் வந்து 2 கோடிக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஜோஸ் பட்லரு, ஸ்ரேஷ் ஐயரு, ரிஷப் பந்த், அடுத்து ரபடா, அர்ஷ்தீப் சிங், மிச்சல் ஸ்டார்க்கு, அடுத்து வந்து சஹல், அடுத்து வந்து லிவிங்ஸ்டன், கேஎல் ராகுல், முகமது சமி, முகமது சிராஜ், Harry Brook, David Conway, Jake Fraser, Aiden Markram, Devdutt Padikkal, David Warner, Ravichandran Ashwin, Venkatesh Iyer, Kane Williamson, Sam Curran, இந்த மாதிரி நிறையா பேர் வந்து 2 கோடி ரூபாய் வந்து பேஸ் ப்ரைஸ் இருந்தால் தான் வந்து எங்களை வந்து நாங்கள் ஏலத்துக்கே வருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து அப்ளிகேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.